அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வந்து கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழ இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் பூரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில சனி பகவான் இருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய், சுகஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்துல புதன், அஷ்டமஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேதனையும் சாதனையாக மாற்றக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே நன்மையை உண்டாக்க செய்யுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வது அப்படிங்கிறது மதிப்பு கிடைக்க போகுது. உடல் உழைப்பு அதிகரிக்க செய்யும். குறிக்கோளற்ற பயணங்கள் உண்டாகும். விழிப்புணர்வோடு இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சுப செலவுகள் உண்டாகும். கையிருப்பு கரையும். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு போட்டிகளை சந்திக்க வேண்டிய நிலை இருக்கும். பார்ட்னர்களோடு சுமூகமாக செல்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் தாமதம் ஏற்படும். மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடினமான பணிகளை செய்ய வேண்டிய நிலை அப்படிங்கிறது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வேலையை விட்டு விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு கூட உங்களுக்கு தோன்றுங்க. மனம் தளராமல் இருப்பது நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை நீங்கள் முற்றிலும் இந்த மாதம் முழுக்க தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது.
தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது உண்டாகும். உங்களுடைய குடும்பத்தில் அமைதி குறையலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீரென மனசு தாபங்கள் வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் கல்விக்கான செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் தேவையானவற்றையும் வாங்கி கொடுப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்க எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோடு இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதிகம் அக்கறை காட்டுவீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காம தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் வரக்கூடும். அதனால எந்த நேரமும் உங்கள் கையில் எப்பொழுதும் காசு இருந்து கொண்டே இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் அதிகமாக இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் கைக்கூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டிய நிலைகள் உண்டாகும். இதனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பணிபுரியும் பணியாட்களால் நன்மைகள் நிறையவே நடக்க போகுது. அரசு துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். மேலிடத்தின் மூலமாக உங்கள் காரியங்கள் அனைத்துமே பரிசீலிக்கப்படுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க மிக கவனமாக பாடங்களை படிப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் நீங்கள் வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாகவே இருக்கும். எதிலுமே நிதானம் தேவை. அதிக கோவத்தால் வீண் பகை உண்டாக கூடுங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக காட்டுவீங்க. பண வரத்து அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வர தாமதப்படும். கோபத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. மேலும் இந்த மாதம் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். நன்மைகள் நிறையவும் உங்களுக்கு நடக்குங்க. புதிய நட்புகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. எடுத்த காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்கும். அடுத்தவர் செயலுக்கு பொறுப்பேற்காம உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. பணம் கொடுக்கல் வாங்குதல்ல கவனம் ரொம்ப தேவைங்க. அதே போல் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராக தான் நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே செலவு அப்படிங்கிறது உண்டாக்கி கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அதிக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் பன்னிரெண்டு, பதிமூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஐந்து, ஆறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்க, துணிச்சலோடு செயல்பட்டு எல்லா விஷயத்திலுமே வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிதானமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதாவது சப்தமஸ்தானத்தில் நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கேதுவோடு இணைந்து சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் வருங்க.
நன்றாக பழகி வந்தவர்களோ உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலை வருங்க. ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்க ராசியை பார்ப்பதால நெருக்கடிகள் நீங்கும். உங்க செல்வாக்கும் அந்தஸ்து உயரும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உங்க புத்திசாலித்தனம் வெளிப்படும். வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சஞ்சாரம் அப்படிங்கிறது சாதகமாக உங்கள் ராசிக்கு அமைஞ்சிருப்பதால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இதனால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முகத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி இடம் தெரியாமல் போகும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கைக்குரிய பாதை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தென்படுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை எட்டு ஒன்பது, சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை ஒன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் அனுமான வழிபட நன்மை பிறக்குங்க. மேலும் சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்ததை நீங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரொம்பவே திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜென்ம ராசிக்குள்ள ராகு சனி சஞ்சரிப்பது நெருக்கடிகளை அதிகரிக்க செஞ்சாலுமே ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால் அந்த விஷயங்கள் அனைத்துமே நொறுங்கி போகும். இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளோ போராட்டங்களோ மாறக்கூடுங்க. எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றியாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகும். சரியான நேரத்தில் நண்பர்களின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். கூட்டு தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த இடைவெளி விளங்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். குழந்தைகளின் நலனில் அக்கறை அதிகமாக எடுத்துக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் குல தெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வேண்டுதலை நிறைவேற்ற கோயில்களுக்கு சென்று வருவீங்க. லாபஸ்தானத்தில் குரு பார்ப்பதால் பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுகளால் ஆதாயம் நிறையவே கிடைக்க போகுது. மேலும் உடல்நிலையில தெளிவு உண்டாகும். சுக்கிரனின் சஞ்சரமும் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை பணமும் சேருங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். மேலும் இந்த நட்சத்திரத்திற்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை இரண்டு மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை நாலு எட்டு பதிமூன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் பிரத்யாங்கர தேவியை வழிபட்டு வர சங்கடம் விலகும். மேலும் பூரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருவின் அருள் பெற்று உயரும் கா உயர்வை காணக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரை இருந்து வந்த நெருக்கடி அப்படிங்கிறது விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. வரவேண்டிய பணமும் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பணியாட்களுக்கு தங்களுடைய பணிபுரிவோரை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. மேலும் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மூன்று நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை எட்டு பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமான திங்கட்கிழமை தோறும் வழிபட்டு வர நன்மை உண்டாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலிமா கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலை போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. மேலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.